ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி 174. ஓம் இஷ்டாபூர்தஸதைர் லப்தாய நமக. நூற்றுக்கணக்கான புண்ணிய கர்மாக்களின் பலனாக கிடைத்தவருக்கு நமஸ்காரம். எத்தனையோ பிறவிகளில் செய்திருந்த நல்ல கர்மாக்களின் பயனாகவே ஒரு மகானுடைய தரிசனம் கிடைக்கும். அதுவும் ஸ்ரீ சாய்பாபா போன்ற ஒரு தெய்வீக புருஷருடைய தரிசனம் கிடைப்பதற்கும் அவருடன் தொடர்பு கொள்வதற்கும் அவருடைய அருளுக்கு பாத்திரமாவதற்கும் பல புண்ணிய கர்மாக்கள் செய்திருக்க வேண்டும். பாபாவை பொறுத்தவரை ஏராளமான பக்தர்களை ரிணானுபந்தம் காரணமாக முற்பிறவிகள் பலவற்றில் அவருடன் தொடர்பு கொண்டிருந்ததன் காரணமாக பாபாவே தம்மிடம் வரவழைத்துக் கொள்கிறார். பாபாவிடம் வந்த மனிதர்கள் தவிர நாய், பூனை, புலி போன்ற விலங்கினங்களும் முற்பிறவிகளில் ஏதாவது புண்ணிய கர்மாக்கள் செய்ததன் பலனாகத்தான் அவரிடம் வந்திருக்க வேண்டும். புண்ணிய கர்மாக்கள் பல செய்ததன் பலனாக பாபாவை தரிசிக்க, இன்றும் பாபாவிடம் பக்தி செலுத்த பாக்கியம் பெற்ற பக்தர்களின் தீய வினைகள் யாவும் தீயினில் தூசாக பொசுக்கப்பட்டுவிடும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.